ஒன்றுமில்லாமையில் இருந்தென்னை உயர்த்தின உம் அன்பை நினைக்கையிலே உள்ளம் நன்றியா நிறைந்திடுதே. அனைவரும் சேர்ந்து சொல்லுவோமா? ஒன்றுமில்லாமையில் இருந்தென்னை நிரப்பின உம் அன்பை நினைக்கையிலே உள்ளம் நன்றியா நிறைந்திடுதே. நீரெங்களை நேசிக்க நாங்களே மாத்திரம், எங்களை நினைவு கூற நாங்கள் பாத்திரர் அல்லவே. சேர்ந்து சொல்லுவோம். நீரெங்களை நேசிக்க நாங்கள் மாத்திரம், எங்களை நினைவு கூற நாங்கள் பாத்திரர் அல்லவே. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடைக்கு வாருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் சொல்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவேளை நீங்கள் வியாகுலத்தோடு கண்ணீரோடு இருக்கிறீங்களா? நீங்க கர்த்தரிடத்தில் சொல்லுங்க, கர்த்தர் உங்களிடத்தில் வருவார். கர்த்தர் உங்களுடைய வியாகுலத்தை மாற்றுகிறார். இப்பொழுதே இப்பொழுதே விடுதலை. கர்த்தர் உங்களிடத்துல வந்திருக்கிறார். வியாகுல வேளைகளில் நீரெங்கள் ஆறுதலே. அப்பா, நீர்தான் எங்கள் ஆறுதல். பாரங்கள் நிறைந்த நேரம் நீரெங்களை தாங்குகிறீர். சொல்லுவோமா சேர்ந்து? வியாகுல வேளைகளில் நீரெங்கள் ஆறுதலே, பாரங்கள் நிறைந்த நேரம் நீர் எங்களை தாங்குகிறீர். எங்களை நேசிக்க, நீர் எங்களை நேசிக்க. ஹல்லேலூயா. நான் எம்மாத்திரம் அப்பா, நான் ஒன்றுமே இல்லை இயேசு சுவாமி.
நாங்கள் எம்மாத்திரம்,
ஆனா நீர் எங்க கூட வைத்த அன்புக்காக உமக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம் அப்பா.
நீரெங்களை நினைவு கூற
இந்த இடத்திலே ஆண்டவர் நீர் அசைவாடி கொண்டிருக்கிற கிருபைக்காக உமக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவர் இந்த இடத்துல உம்முடைய வல்லமை ஆண்டவரே ஸ்தோத்திரம் இறங்குறபடியால் உமக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம் அப்பா. நீர் எங்களை நேசிக்க
நாங்கள் எம்மாத்திரம், நீரெங்களை நினைவு கூற
நீர் எங்களை நினைவு கூற நாங்கள் பாத்திரரல்லவே.
நாங்கள் பாத்திரரல்லவே.
தலைமுறை தலைமுறையாக கர்த்தர் உங்களுடைய சந்ததியை ஆசீர்வதிக்கிற கர்த்தர்.
Oh Jesus.
இந்த தலைமுறை மட்டுமல்ல, 100 தலைமுறையானாலும் கர்த்தர் உங்கள்கிட்ட கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லமையா இருப்பார்.
Amen. Hallelujah.
ஆண்டு ஒருவேளை அது ஒரு சாபமா இருந்தாலும் தலைமுறை தலைமுறையாக கணக்கு கேட்கிற கர்த்தர், ஆனா அந்த சாபம் எல்லாம் மாறி போக வேண்டும் என்று நீங்க கர்த்தரிடத்துல சொல்லுங்க.
Hallelujah.
அவர் தலைமுறை தலைமுறை மட்டும் கர்த்தர் கிருபைகளை தலைமுறை தலைமுறையா நினைவு கூர்பவரே, தாங்கியே நடத்திடும் உம் தயவே மறப்பேனோ. ஹல்லேலூயா. தலைமுறை தலைமுறையா நினைவு கூர்பவரே, தாங்கியே நடத்திடும் உம் தயவே மறப்பேனோ. நீர் எங்களை நேசிக்க, நீர் எங்களை நேசிக்க. சொல்லுவோம், அனைவரும் வாயை திறந்து சொல்லுவாங்க, நாங்க ஒன்றுமே இல்லை அப்பா.
நாங்கள் எம்மாத்திரம்,
தலைமுறை தலைமுறையாக இருந்த பிரச்சனைகளை எல்லாம் மாற்றி போட்டீர் அப்பா.
நீரெங்களை நினைவு கூற நாங்கள்
நீர் எங்களை நினைவு கூறுவீரே அப்பா, அதற்காக நன்றி என்று சொல்வோமா. பாத்திரரல்லவே.
பாத்திரரல்லவே.
அனைவரும் கரங்களை அசைத்து நீர் எங்களை நேசிக்க நாங்கள்
மாத்திரம்.
ஹல்லேலூயா. உம்முடைய பிரசன்னத்துக்கு உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம் அப்பா.
நீரெங்களை நினைவு கூற
இந்த இடத்திலே ஆண்டவர் நீர் அசைவாடி கொண்டிருக்கிறபடியால் உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம்.
நாங்கள்
ஆண்டவர், இந்த மக்கள் மத்தியில ஆண்டவர், இந்த காலை டேயில ஆண்டவர் உம்மை நம்பி வந்திருக்கிறாங்கப்பா. அந்த நீர் எங்களை அப்பா இந்த நேரத்தில் ஆண்டவரே, யார் யாரெல்லாம் ஆண்டவரே இந்த நாளில ஆண்டவரே என் உலக பிரகாரமான தேவைகள் வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவரே இந்த இடத்துல வந்திருக்கிறாங்களோ அப்பா, அவர் ஒவ்வொருடைய மத்தியிலும் ஆண்டவர் நீர் அசைவாடுங்கப்பா.
நீர் நேசிக்க நாங்கள் நீரெங்களை நினைவு
ஆண்டவர் ஒவ்வொருடைய தேவைகளை நீர் சந்திக்கும்படி ஜெபிக்கிறோம் அப்பா.
நாங்கள்
தேவைகளை சந்திக்கும்படி ஜெபிக்கிறோம். கடன் பிரச்சனைகளை மாற்றி போடும்படி ஜெபிக்கிறோம்.
நீரெங்களை நேசிக்க நாங்கள் எம்மாத்திரம்.
ஹல்லேலூயா.
நீரெங்களை நினைவு கூற
நாங்கள் பாத்திரரல்ல.